இந்த நிமிஷம் நீங்கள் களைத்து விட்டீர்கள், சோர்ந்து விட்டீர்கள். ஆனால் இந்த சோர்வை வெல்லாதவன் வெற்றியை வீழ்த்த முடியாது. நினைவில் வையுங்கள், இன்று நீங்கள் தூக்கத்தை தோற்கடிக்கும் ஒவ்வொரு இரவும் நாளை உங்கள் எதிரிகளை தோற்கடிக்கும் ஆயுதமாகும். இந்த படிப்பு ஒரு யுத்தம். உங்கள் சோர்வுதான் முதல் எதிரி. ஒவ்வொரு சவாலான கேள்வியும் உங்கள் அறிவுக்கான ஒரு பயிற்சி மைதானம். ஒவ்வொரு மோதிரமும் மாக் டெஸ்ட் வெற்றியின் பாதையில் உள்ள ஒரு சிறிய தடை. நீங்கள் இன்று செய்யும் தியாகம் உங்கள் குடும்பத்தின் நாளைய பெருமை. விடாமுயற்சிதான் வீரத்தின் சிறகுகள். இலக்கை நோக்கி தொடங்குங்கள். நீங்கள் வீரர்கள். உங்கள் யுத்தம் வெல்லாமல் வரமாட்டீர்கள். ரிசல்ட் பார்த்து நீங்கள் அழுவதா சிரிப்பதா என்ற முடிவை நீங்கள் எடுக்க வேண்டிய தருணம் இது. இன்று நீங்கள் எவ்வளவு தூரம் படிக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் உங்களுடைய வெற்றி உங்கள் அருகில் வருகிறது. சோர்வு வரும், ஆனால் சோர்வை விட உங்கள் இலக்கின் முக்கியத்துவம் அதிகமா யோசியுங்கள். இன்றைய கஷ்டம் நாளைய வரலாறு. படியுங்கள், போராடுங்கள், முடியாமல் விடாதீர்கள். ஒவ்வொரு காம்படிஷன் பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருக்கும் நான் சொல்லும் ஒரே பதில், வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது.